சுதந்திர போராட்ட வீரருக்கு டெல்லியிலேயே சிலை வச்சிருக்கணும். ஆனா சென்னையில கூட இது வரைக்கும் சிலை வைக்கப்படாம இருக்கு.
அது ஏன்ட்ட கேட்குறீங்க? உங்களுக்கு ஒரு கோபம் வருதா?
இல்லைன்னா உங்ககிட்ட உங்களோட பதிலை எதிர்பார்க்கணும்.
நான் கேட்குறேன், உங்களுக்கு கோபம் வருதுல்ல? எனக்கு கோபம் இருக்கு. என் பாட்டனுக்கு இல்லை, என் பாட்டிக்கு இல்லை. என் பாட்டனுக்காவது அவன் நினைவிடத்துல ஒரு ஆள் உயரத்துக்காவது சிலை இருக்கு. எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் சிலை வந்து பார்த்துருக்கீங்களா? மரப்பாச்சி பொம்மை கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ நம்மளை தொடர்ச்சியாக அவமதிப்பான். நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த எங்கள் பாட்டன் வள்ளல் பாண்டித்துரத்தேவர் சிலை பார்த்துருக்கீங்களா? நெஞ்சு வெடிக்கிற அளவுக்கு வெறி வரும். இப்போ அது என்னன்னா, அந்த நேரம் பேசுகிறோம், நம்ம ஒரு நினைவில் பேசுகிறோம், அப்படி கோவப்படுறோம். அப்புறம் தேர்தல் நேரத்தில் அது நீர்த்து போகுது. அதனால எவன் அவமதிச்சானோ, எவன் நம்ம அடையாளத்தை மறைச்சானோ, எவன் நம்ம வரலாற்றை திரிச்சானோ, அவனுக்கே நம்ம மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் வருது. முடிசூடும் பெருமானங்க, முடிவெற்றாளுங்க. இதை படிக்கிறவன் என்ன நினைப்பான்? இப்போ இது இல்லை, மருதுபாண்டி வேலுநாச்சியார் சிவகங்கை விட்டு காலாறுகளை விட்டு அரையங்களை நான் இல்லை. நான் தான் ஊர் ஊராக போய் மருதுபாண்டிக்கு வணக்கம் சிவகங்கை தான் நடத்தணுமான்னு சேலத்தில் போய் நடத்தினது நான் தான்.
அதுக்கு முன்னாடி நீங்க பேசுறதுக்கு முன்னாடி சிலைகள்லாம் வைக்கப்பட்டிருக்கலாம். எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிறாங்க. பேசி
எங்கே இருக்கு சிலை?
இல்ல, அந்த சிலைகள் வந்து மதுரையில வந்து நீங்க பேசுறதுக்கு முன்னாடி மதுரையில சிலை
எந்த எந்த இடத்துல? தெப்பக்குளத்திற்கு ஒரு சிலை தானே, ஒரு சிலை தானே. வச்சது யாரு? அது சேதுராமன் ஐயாவுடைய முயற்சி.
அது நீங்க பேசுனதுனாலதான் வச்சாங்கன்னு சொல்ல முடியாது.
நான் என்ன சொல்றேன், நீ என்ன பதில் சொல்ற?
நான் பேசுனதுக்கு அப்புறம் தான் வரப்பட்டது போதும்னு சொல்றீங்களா, அதனால சொல்றேன்.
சேலத்துல அவர் கேள்வியும் கேட்க தெரியல, பதிலையும் உள்வாங்க தெரியல. நான் சொன்னது மருதுபாண்டிக்கு வணக்க கூட்டம் சிவகங்கையில தான் போடணும்னு இல்லை, சேலத்துல போடலாம்னு கொண்டி சேலத்துல கொண்டி மருதுபாண்டியரை பத்தி பேசுனது நான் தாங்கிறேன்.
அங்க
எல்லாருமே பேசிருக்காங்க. நீங்க இல்லைன்னா நான் வந்து உங்ககிட்ட கேட்கறது சென்னையில
இப்போ உனக்கு பிரச்சனை என்னப்பா? உனக்கு பிரச்சனை என்னன்னு சொல்லு.
வேற கேள்வி
ஏன் சிலை வைக்கல, உங்களுடைய
செலை வைக்கலைன்னு நான் முதலமைச்சர் ஆன பிறகு வைக்கலைன்னா எனக்கு கேள்வி. ஏன் செலை வைக்கலைன்னு நான் தான் முதலமைச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் செலை வைக்கல? அது வைக்காதவன்ட்ட கேளுப்பா.
எல்லாருக்கிட்டையுமே அந்த கேள்வி கேட்டிருக்கோம், உங்கள்கிட்ட கேட்டிருக்கோம். உங்களுடைய கோரிக்கை நீங்களும் கோரிக்கை பேசுவீங்களா அப்படிங்கிறத நம்ம கேட்கணும்.
கோரிக்கை இப்ப கூட தான் பேசிட்டு இருந்தோம், முழக்கத்துல கூட போட்டோம், இப்ப கூட பேசுறோம்
முழக்கத்துல.
இல்ல, அதைத்தான் கேட்கணும், வேற ஒண்ணு. நீங்க வைக்கிறதுக்கான கோரிக்கை தான் உங்களோட தனிப்பட்ட.
தம்பி.
திருபுவனம்.